உங்களுக்கு எப்படிப்பட்ட சுகர் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, இந்த மருந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியா போகுன்றாருங்க.
இப்போ இரநூத்தம்பது இருக்கிறது இரநூத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு நாளில். அடுத்த நாள் வந்து அஞ்சு அஞ்சு பாயிண்ட்டாக குறையும். அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் ஒரு நாளையில் நீங்கள் சாப்பிட்ட உடனே இது அந்த மாற்றம் தெரியும். இப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சர்க்கரை வந்து நூற்றி நாற்பது நூற்றம்பது அதுக்குள்ளே வந்துடும். யார் யாருக்கெல்லாம் வந்து இன்சுலின் போடுறாங்க, யார் யாருக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு இன்சுலின் போட்டு சர்க்கரையே குறையல, சர்க்கரை எனக்கு குறையவே மாட்டேதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க இந்த மருந்தை ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அருமையாக வேலை செய்யுது.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கிருஷ்ணகுமார் ஐயா இருக்காரு. சக்கரை நோய்க்கு சமாதி கட்டாச்சுங்க. என்ன ரொம்ப ஆச்சரியப்படுறீங்களா? உண்மையாவே சக்கரை நோய்க்கு சமாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தே பாத்தீங்கன்னா சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்தை பத்தி தான் இந்த வீடியோ பேச போறோம். உங்களுக்கு எப்படிப்பட்ட சுகர் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, இந்த மருந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியா போகுன்றாருங்க. அது என்னன்னு இந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோ போலாம். ஐயா, சக்கரை நோய்க்கு சமாதி அப்படின்னு சொன்னீங்க, கேட்கும் போதே அப்படியே ஆச்சரியமா இருந்தது.
ஆமாங்க. ம் ம் ம்
அது என்ன மருந்து, எல்லா சக்கரை நோயும் சரி பண்ணுன்றீங்க, அது எப்படி சாப்பிடணும் அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ம் முதல் அந்த மருந்தை பற்றி பேசும்போது அந்த மருந்து குறிப்பை வெளியிட்ட டாக்டர் காந்தி அவருக்கு முத நன்றி சொல்லிக்குவோம். அவரோட பாகம் தான் அதை செஞ்சு பார்த்தோம், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வந்து இன்சுலின் போடுறாங்க, யார் யாருக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு இன்சுலின் போட்டு சர்க்கரையே குறையல, சர்க்கரை எனக்கு குறையவே மாட்டேதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க இந்த மருந்தை ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அருமையாக வேலை செய்யுது. இதில் கலந்துருக்க பொருள் அஞ்சே அஞ்சு பொருள் தான். எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள், எல்லாருக்கும் தெரியும். பருத்தி பாலுக்கு பயன்படுத்துகிற பருத்தி விதை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது இது வந்து பருத்தி விதை. இந்த பருத்தி விதையில் இந்த தேவையில்லாத பொருள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீக்கிட்டு இதை வந்து நல்லா வறுத்து இடித்து பொடி பண்ணணும். இந்த இது பருத்தி விதை பொடி. இப்போ நீங்கள் பார்க்குறது எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்கை பொடி பண்ணி வச்சுருக்கோம், அது ஒரு பங்கு. அடுத்து வந்து கோரக்கிழங்கு. கோலக்க கோரக்கிழங்கு வந்து மண் இல்லாமல் அலசி நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறது. அதுக்கு அடுப்பா கருஞ்சீரகம். அதுக்கடுத்து ஆவாரம்பு. இந்த ஆவாரம்பு வந்து உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும், பூவை மட்டும். இப்போ இந்த அஞ்சு பொருள் தாங்க இந்த சர்க்கரை நோய்க்கு சமாதியில் கலந்துருக்கிறது. இது வந்து கஷாயப்பொடி. இந்த கஷாய பொடியவே நம்ம கேப்சூலாக மாற்றிருக்கோம். கஷாயம் போட்டு அதை வந்து சூரணமாக்கி அதை வந்து கேப்சூலாக மாற்றிருக்கோம். கஷாயம் போட்டு குடிக்கிறவங்க இந்த இதை தனிப்பட்ட முறையில் கஷாயம் போட்டு குடிக்கலாம். மாத்திரையை விழுங்குறவங்க இந்த மாத்திரையை அப்படியே முழுங்கிடலாம். சாதாரணமாக வந்து பருத்தி விதை வந்து நம்ம பருத்தி ஆடை எப்படி நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி ஏற்றுறதோ அது மாதிரி இந்த பருத்தின்றது உடம்புல இருக்க உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது, கண்ணெரிச்சலை போக்கக்கூடியது, அதே மாதிரி உடம்புக்கு அதிக வலு கொடுக்கக்கூடியது, ஆண்களுக்கு வந்து தாது விருத்தி, சுக்குலத்தை வந்து விருத்தி பண்ணக்கூடியது. இதெல்லாம் அந்த பருத்தி விதை செய்யக்கூடியது. அதுவும் இல்லாமல் எள்ளு புண்ணாக்கு எல்லாருக்கும் தெரியும். எள்ளு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்ல அப்படின்றது தான் வந்து அந்த கருப்புன்னு சொல்கிறத வந்து திலதம்னு சொல்கிறத வந்து அவங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. கருப்பை ஃபுல்லாகவே நல்லெண்ணெய். இப்போ நல்ல பாம்பு அப்படின்னா கரும்பாம்பு, அதை தான் வந்து நல்ல பாம்புன்னு சொல்கிறோம். இப்போ நல்ல விஷயம் பண்ணுறதுனால தான் அதுக்கு வந்து நல்லெண்ணெய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ தாவரங்கள்லேருந்து வரக்கூடிய அனைத்து எண்ணெய்களும், உதாரணத்துக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இது எல்லாமே வந்து உடம்புக்கு நன்மை செய்கிறது தான். அந்த செக்கில் ஆட்டினதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த சக்கை தான் வந்து எள்ளு புண்ணாக்க கிடைக்குது. இது சாதாரணமாக வந்து எள்ளு புண்ணாக்கு வந்து யாரும் இதுக்கு பயன்படுத்துகிறது கிடையாது. ஆனால் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறோம். இது மாட்டு தீவனங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அது எல்லாமே. என்னடா புண்ணாக்கெல்லாம் சேருதுன்னா இது ஒன்றும் இல்லை, எள்ளோட சக்கை எண்ணெய் எடுத்தப்போ மீதி இருக்க சக்கை. இது வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, உடம்பு வந்து அதிக உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது. சிலருக்கு வந்து நீர் அடிச்சல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த எள்ளோட குணம் உள்ளே போகிறனால அந்த நீர் அடிச்சல், நீர்த்தார முனையில் புண்ணாகிறது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும், தேகமும் குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி கோரக்கிழங்கு, கோரக்கிழங்கு வந்து உடம்புலேருந்து வரக்கூடிய வேர்வை நாற்றத்தை மாற்றக்கூடியது. அது இயற்கையாகவே வந்து எலும்புக்கு சதைக்கு வந்து பலம் கொடுக்கக்கூடியது. அதுக்கு அது போக கருஞ்சீரகம் இருக்குது. கருஞ்சீரகத்துக்கு என்ன சொல்லுவாங்க, மரணத்தை தவிர மற்ற எல்லா நோயுமே சரி பண்ணும் அப்படின்வாங்க. உடம்புல இருக்க தேவையில்லாத துர்நீர், கெட்ட ரத்தம், இது எல்லாத்தையும் உடம்புலேருந்து வெளியேற்றிடும். அவ்வளோ அருமையான ஒரு மூலிகைன்னா கருஞ்சீரகம் தான். இது ஆண்கள் வந்து எவ்வளோ நாளும் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். பெண்கள் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இப்போ தனிப்பட்ட முறையில் சாப்பிடக்கூடாது. இந்த மருந்தோடு சேர்ந்துருக்கப்போ ஆண் பெண் இருவருமே சாப்பிட்லாம். ஆவாரம் பூ சொல்லவே வேணாம். ஆவாரம் இருக்க சாவாரம் காண்பதேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீரிழிவுக்கு ஒரு ஒரு செடி வந்து அதோட அஞ்சு அங்கமுமே வந்து பலம் கொடுக்கக்கூடியது அப்படின்னா அது ஆவாரைக்கு தான் பொருந்தும். ஆவார விதை, ஆவார பட்டை, ஆவார பூவு, ஆவார இலை, ஆவார வேர்பட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா நீரிழிவை போகக்கூடியது தான். இந்த ஆவார பூவை மட்டும் தனியாக எடுத்து உலர்த்தி அதை மட்டுமே டீ காஃபியாக போட்டு சாப்பிட்டுலாம் சுகரை குறைச்சவங்களாம் இருக்காங்க. இப்போ முக்கியமாக இந்த அஞ்சு பொருளுமே இது வந்து நம்ம அந்த சர்க்கரை நோய்க்கு சமாதியில் வந்துடுது. இது எல்லாத்தையும் ஒன்றா சம அளவு எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு கூட குறையா இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம செய்ய தயாரிக்கும் போது எல்லாம் சம அளவு தான் எடுத்துக்கிறோம். இது இந்த பருத்தி விதையை வந்து தனியாக வறுத்து பொடிக்கும்போது இதில் வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அந்த பருத்தி பஞ்சு தான் அதிகமாக இருக்கும். உள்ளேருந்து வரக்கூடிய அந்த மாவு பொருள் இருக்குது பார்த்தீங்கன்னா பருப்பு, அதோட தூள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஈவன் ரேஷியோ எடுக்கணும். அப்போ ஈக்குவலாக எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சம அளவு கலக்கும்போது உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து இந்த மருத்துவோட முழு குணமும் உங்களுக்கு கிடைக்கும். அது எம் எண்ணூறு எம்எல் தண்ணி, எண்ணூறு எம்எல் தண்ணியில் இந்த சர்க்கரை சமாதி இந்த சூர்ணத்தை வந்து ஒரு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டு அதை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அந்த தண்ணி வந்து நூறு எம்எல் வற்ற வைக்கணும். வற்ற வச்சு வடிகட்டி குடிக்கணும். எங்க சார் எண்ணூறு எம்எல் தண்ணி எப்போ சார் நம்ம நானூறு எம்எல் வற்ற வைக்கிறதுல நூறு எம்எல் வற்ற வைக்கிறதுன்னு நினச்சிங்கன்னா இந்த எண்ணூறு நானூறாக மாற்றிக்கலாம். எட்டில் ஒரு பங்கு வற்ற வைக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் பொடி போடுறீங்கன்னா நானூறு எம்எல் தண்ணி ஊற்றினா போதும். ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டால் எண்ணூறு எம்எல் தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணியை கொதிக்க வச்சு அந்த நூறு எம்எல் வரும்போது வடிகட்டி குடிக்கணும். இந்த வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க.
அதே மாதிரி இன்சுலின் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பல வருஷமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு முந்நூறு பாயிண்ட் குறையலைங்க, இரநூத்தம்பது குறையலைங்க அப்படின்னு இருப்பாங்கள்ல. இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் குறையும். இப்போ இரநூத்தம்பது இருக்கிறது இரநூத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு நாளில். அடுத்த நாள் வந்து அஞ்சு அஞ்சு பாயிண்ட்டாக குறையும். இப்போ ஹீமோகுளோபின் வந்து அந்த அதாவது இந்த ச ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவு வந்து சாதாரணமாக வந்து அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் ஒரு நாளையில் நீங்கள் சாப்பிட்ட உடனே இது அந்த மாற்றம் தெரியும். இப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சர்க்கரை வந்து நூற்றி நாற்பது நூற்றம்பது அதுக்குள்ளே வந்துடும். இதை ஒரு ரெண்டு மூணு மாதம் கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா சர்க்கரை நோயே நம்ம ரத்தத்தில் இருக்காது, அப்படி மாற்றம் மாற்றமாயிரும். ஏன் வந்து இந்த பேர் வந்து சர்க்கரை நோய்க்கு சமாதி வச்சாங்கன்னா, அந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து கிடையாது, எல்லாரும் உலகமே அறிஞ்ச உண்மை தான். இதை வந்து கட்டுப்படுத்தலாங்க, இதை முழுசாலாம் குணமாக்க முடியாதுங்க அப்படின்னு. ஆனால் யாரெல்லாம் வந்து சர்க்கரையிலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்க மருந்தோட இதையும் சேர்த்து எடுத்தாங்கன்னா மிக விரைவில் சர்க்கரத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். சர்க்கரை நோயை ரொம்ப அதிகமாக இருக்குது, கால் மதப்பாக மத மதப்பாக இருக்குது, எனக்கு கண்ணில் கண் பார்வை மங்குது, எனக்கு வந்து யூரின் அடக்கம் இல்லை, யூரின் போகும்போது அதாவது யூரின் பாத்ரூம் போகும்போதே அவுட் ஆயிடுது, இப்படி பிரச்சனையெல்லாம் கூட இந்த மருந்தை சாப்பிட இந்த கஷாயத்தை சாப்பிட ஆரம்பித்தா அதெல்லாம் வந்து பக்குவப்பட்டுரும், அதாவது சரியாயிரும். உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. யூரினை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும், கண் பார்வை வந்து தெளிவு பெறும். அதே மாதிரி கால் மத மதப்பு, கை மத மதப்பு, கால் எரிச்சல், பாத எரிச்சல், இது எல்லாமே கை கால் எரிச்சல்லாம் வந்து சரியாகும். இது யாருனாலும் சரி நம்பிக்கையோடு தொடர்ந்து ஒரு நாலு வாரம் தொடர்ந்து சாப்பிட சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு பலனை பாருங்கள். நீங்களே வந்து உங்கள் ரிப்போர்ட்டில் பார்த்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க, ஆகா இந்த இந்த கஷாயம் சாப்பிட்டேங்க நல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. யாரும் எந்த மருந்தையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது உடனே சடன் பிரேக் போடக்கூடாது. அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா மிக விரைவில் சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்.
என்ன நேயர்களே, நீங்களும் சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? அந்த சர்க்கரை நோயிலிருந்து எப்படி முற்றிலுமே வெளியே வரணும், அதை குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இனிமே சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை எடுக்க வேண்டாம், எவ்வளவு காலம் தான் எடுக்கிறதுன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கான மருந்து அற்புதமா இங்க இருக்கு, வாங்கி சாப்பிட்டு பயன்படுங்க. இது மாதிரி சர்க்கரை நோயால் பாதிப்பட்டவங்க இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி.